உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஐப்பசி மாத பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்துடைய சிறப்புகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்துடைய பலன்களை பார்ப்போம். ஐப்பசி அப்படின்னு சொன்னோடனே வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டால் தீப ஒளி. இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது நல்லா தெரிஞ்சுங்க முதல்ல. ஏன் தீபாவளியை பெருசாக கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த மாதத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய ராசியில் சனி உச்சமாகக்கூடிய காலகட்டம், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி துலா ராசி. அந்த மாதத்தில் நீங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து, காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து, அதுக்கப்புறம் புத்தாடைகள் அணிந்து நல்ல சுவையான இனிப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டு வழிபாடு பண்ணிங்க. அது உங்களுடைய என்ன தெய்வம் வேணா இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு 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 தெளிவான ஒரு நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை அனைவரும் செய்து கொள்வது மிக சிறப்பு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமியோடைய படத்தை வச்சு அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த பூஜைக்கு நீங்கள் எந்த மாதிரி விஷயமான வழிபாடு செஞ்சாலும் சரி, எனக்கு மந்திரம் சொல்ல தெரியல சார், மகாலட்சுமி நமகன்னு சொல்லி முடிஞ்சால் தாமரை பூ வாங்கிக்கிங்க, இல்லை மல்லிகைப்பூ வாங்கிக்கிங்க, வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு தூபம் தீபம் காமிங்க, முடிஞ்சால் ஒரு பாயாசம் ஒரு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு, இல்லை சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மாதிரி வச்சு அதை அடுத்த நாள் மாலை 6 மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரி சில பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னாவே நேர்மையாக இருந்து வாழ்க்கையை தொலைத்தவர்கள் யாருன்னு கேட்டால் தனுசு ராசி அன்பர்கள் தான். நான் நேர்மையாக தான் சார் இருக்கேன், ஆனால் நேர்மைக்கு ஒரு மரியாதையே இல்லை, எல்லா இடத்துலையும் என்னை ஏமாத்துறாங்க, எல்லா இடத்துலையும் தோல்விகள் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் சண்டை போட வேண்டியது வருது, கடைசியில் கெட்ட பேர் எனக்கு தான் வருது, ஆனால் நான் தான் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கேன், ஆனால் கரெக்டாக இல்லாதவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்திக்கக்கூடிய ராசி என்பவர்கள் யாருன்னு கேட்டால் தனுசு ராசி என்பவர்கள். பாருங்கள், அது வாழ்க்கையில் சில பேருக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும். உங்களுடைய ஜாதகத்தில் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, மெயினாக சந்திர திசையில் ஆரம்பித்து ராகு திசை நடக்கிற வரைக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது, இல்லாமலாம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி தசாபுத்திகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு தொல்லையை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தி தான். அது வந்து சந்திர திசையாக இருக்கலாம், தேவையில்லாத அவமானங்கள் வரும். அதேமாதிரி செவ்வாய் திசையாக இருக்கலாம், தேவையில்லாத சண்டை பிரச்சனை கடன் தொந்தரவு அதிகமாக வரும். ராகு திசை கேட்கவே வேணாம், எல்லா விதமான பிரச்சனை, ஒரு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், அதேமாதிரி யார்கிட்டயே பணத்தை ஏமாறுறது, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம், பெரிய கடன், ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு நிலை, இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு பிரச்சனை உள்ள ராசின்னு கேட்டால் தனுசு ராசி. அதில் வேறு ஏழரை சனி வேறு. அப்போ எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எல்லா விதமான பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்போ அதுலேருந்து நிவர்த்தியே கிடையாதா சார்னா நிவர்த்தி உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். அதே போல் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அப்போ இந்த விஷயங்களை என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலரைசேஷன் நடக்கும். முதல்ல வந்து என்னென்னா பிஸ்னஸ் டல்லாக இருக்கிறது கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் சூடு பிடிச்சி கொஞ்சம் பரவாயில்ல இப்போ கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் வருது அப்படின்னு நிலை வரும். அதேமாதிரி பண வரவுகளில் இருக்கக்கூடிய தட்டுப்பாடு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், பண வரவுகள் வரும். இந்த பண வரவுகள் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஏதாவது ஒரு கடனை வாங்கி மாட்டிப்பீங்க. எப்போவுமே தனுசு ராசிக்கு இருக்க பிரச்சனையே இதுதான். நல்லா வரக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு லோனை போடு, ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு லோனை போடு, ஒரு கார் லோனை போடு, ஒரு ஹவுசிங் லோனை போடு தான் மாட்டியிருப்பீங்க. நீங்கள் இது மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் எல்லாருமே கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இது நடக்காமல் தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்காது. அதேமாதிரி குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு கடனை வாங்கி கடைசியில் மாட்டிப்பீங்க. நீங்கள் கடன் கட்டுற மாதிரி இருக்கும், அவங்களாம் ஜாலியாக இருப்பாங்க. இந்த பிரச்சனைகள் எப்பவுமே வரும். கடன் வாங்காமல் வாழ்கிறதுக்கான வழியை தனுசு ராசி என்பவர்கள் இதுக்கப்புறமாவது பாருங்கள். எங்கே சார் கடன் வாங்காமல் எப்படி சார் தொழில் பண்ணுறது? கரெக்டு இல்லைன்னு சொல்ல. அப்போ கம்மியான கடன், ரிஸ்க் இல்லாமல் கடன். அதேமாதிரி கடனை கட்டிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும், முயற்சி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இந்த காசை வாங்கி அங்கே கொடுக்கறது, அங்கே இங்கே காசை வாங்கி அங்கே செலவு பண்ணுறது, குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது, அவங்க காசு இல்லாமல்னு சொன்னாங்க சார், நான் எடுத்து கொடுத்தேன் சார், திருப்பி தரேனாங்க சார், தரலை சார், இந்த மாதிரி பிரச்சனை மாட்டிகிட்டே இருப்பீங்க. அதை நிப்பாட்டிங்கனாவே லைஃப் மாறிடும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெகுலரைஸ் ஆகக்கூடிய நேரம் தொழிலில் மாற்றங்கள் வரும். அதேமாதிரி வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் தேவையில்லாத யார்ட்டையும் சண்டை போடாதீங்க. நீங்கள் நேர்மையானவதான் இல்லைன்னு சொல்ல, அந்த நேர்மையான போய் இருக்குன்னு காமிச்சிங்கன்னா என்ன ஆகுன்னா, அங்கே நேர்மை இல்லாதவங்க உங்களை போட்டு ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி மாட்ட விட்டுருவாங்க. அதனால் நிறைய பேர் வேலை இழப்பை ஏற்படுத்திக்கிங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிங்க. அதெல்லாம் வந்து நீங்களாக சில விஷயங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ இருக்குது. அதற்கான முயற்சிகள்லாம் நீங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்போ வேலை இல்லாதவர்களோட வேலை வாய்ப்பு, வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும். ஏன்னா லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் வரார், சுக்கிரன் வரார், ஆட்சி பெற போகிறார். இதெல்லாம் ஒரு பெரிய அமைப்பு தனுசு ராசி என்பவர்களுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸை கொடுக்கும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே போல் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படின்னும் போது கூட பிறந்தவங்களிருந்து மனைவி, கணவன், குழந்தைங்க வரைக்கும் ஒரு ஏமாற்றம் அடையாத தனுசு ராசி என்பது யாருமே கிடையாது. அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன வயசாக இருக்கீங்க அப்படின்னா அம்மா அப்பாவால் ஏதாவது ஒரு தொந்தரவு வரும், அவங்களுக்காக கடன் வாங்கினோம், கூட பிறந்தவங்களுக்காக கடன் வாங்கிடுவீங்க. இல்லை அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா மனைவிக்காக, கணவருக்காக, அதுக்கு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் முடிவுக்கு வருமா சார்னா அதெல்லாம் முடிவுக்கு வரும். அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அப்போ நீங்களாவே உணர்ந்து என்ன பண்ணுவீங்க, சில விஷயம்லாம் நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்க போது. அதனால் நிறைய சேஞ்சஸ் வரும். கணவன் மனைவி உறவுகளை நிறைய அந்நுண்ணியம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். என்னென்னா கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிங்க. நம்மளை மாதிரியே வரக்கூடிய பொண்ணு இருக்கணும், வரக்கூடிய பையன் இருக்கணும், இருக்குமா? கிடைக்காது. அப்போ உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு கற்றுங்க. தேவையில்லாத சண்டை போடாதீங்க. பிரிஞ்சவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி தான். என் மனைவி என்ன மாதிரி இல்லை, என் மனைவி என் கணவன் என்ன மாதிரி, என் கணவர் என்ன மாதிரி இல்லை அப்படின்றவங்க தான் பிரிஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் யோசிக்காமல் இன்னொருத்தர் அப்படி தான் இருப்பாங்கன்னு ஏற்றுக்கிட்டிங்கன்னா லைஃப் ஹாப்பியாக இருக்கும். அதே போல் நிறைய தனுசு ராசி என்பதற்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை நிறைய பேர் சந்திக்கிறீங்க. இடத்தெல்லாம் வாங்கிடுவீங்க, ஆனால் அதை மெயின்டைன் பண்ணி அதுலேருந்து வெளில வரத்துக்குள்ளே நீங்கள் படுற பாட்டு இருக்கு பாருங்கள். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணால் உடனே சொத்தை வை, கடனை வை, வாங்கு. ஏதாவது ஒரு பிரச்சனையாக ஒரு இடத்த வித்துரு, இடத்த வச்சு கடனை வாங்கு. இப்படி தான் மாட்டிக்கிட்டு கடன் கடன் கடன்னா எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும்? முடிய முடியாது. அப்போ அதெல்லாம் தீரவே தீராத சார்னா தீராது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் சொத்து இருக்குது, கடன் வாங்கி பண்ணாதீங்க, வித்துருங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அந்த கடனும் வாங்கி அந்த சொத்தையும் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா பிரச்சனை வருது. அதுக்கு தான் சார் முயற்சி பண்ணுற, நடக்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஐப்பசி மாதம் வந்து இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால் ஏற்பட்ட தலைகுனிவு, அவமானங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருவதற்கான நேரம். அதேமாதிரி நாலாம் இடத்துல சனி இருக்கனால ஏதாவது வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளும் பண்ணுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. கடன் வாங்கி வாங்காதீங்க. இல்லை சார் கடன் வாங்கி வாங்காமல் எப்படி சார் வீடு வாங்குது சில பேர் கேட்பாங்க, சரிங்களா? ஏன்னா தனுசு ராசி அப்படின்னா பயங்கர அறிவாளிங்க, புத்திசாலிங்க. அவர் கடன் வாங்கி வாங்க, உங்களுடைய சம்பளத்தில் பாதி இஎம்ஐ கட்டுற மாதிரி வாங்க, கமிட்மெண்ட்டை கரெக்டாக வச்சுக்கங்க. யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. ஏமாந்தீங்கன்னா கண்டிப்பாக திருப்பி அதில் பிரச்சனையை மாட்டிப்பீங்க. அப்போ வீடு கட்டலாமா சார்? கட்டலாம். வீடு வாங்கலாமா சார்னா வாங்கலாம். வண்டி வாங்கலாமான்னா வாங்கலாம். அதற்கான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் நடக்கும். நீங்களாக யோசிப்பீங்க, சரி ஒரு வண்டி வாங்குவோம், ஒரு டூ வீலர் வாங்குவோம், ஒரு கார் வாங்குவோம், இல்லை ஒரு வீடாவது கட்டுவோம் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் வரும். அதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த மாதம் நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமாளை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அது முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணலாம், சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபாடு, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. திருப்பியுமே எப்போவுமே இந்த ஒரு மாதம் ஐப்பசி மாதமும் சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு, ஒரு வழி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஐப்பசி மாத பலன்கள் அமையப் போகிறது.